அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் இடத்துல நேரடியாகவே கோரிக்கை வைத்திருக்காரு சசிகுமார். இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நந்தன் திரைப்படம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா இதற்கு முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு மேடையில் சசிகுமார் வெளிப்படையாக சொல்லியிருந்தது அங்கிருந்த அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த இடத்துல நல்ல படங்கள் வெளியாகி இருந்தாலும் அந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கும் அதிகப்படியான தேட்டர் கிடைக்கிறதுக்கும் மக்கள் அதிகமான விரும்பி பார்க்கறதுக்கும் நமக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. அந்த ஒரு ஆள் தான் எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களாக கிடைச்சிருக்காரு அப்படின்னும் இந்த படத்தை சிறப்பு காட்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு போட்டு காட்டிய பிறகு அவர் மேடையில் பேசிய பேச்சு ஒவ்வொன்றுமே இந்த படத்தை எப்படா நம்ம தேட்டரில் பார்ப்போம் அப்படின்னு மக்களை தூண்டியதாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னிடம் அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இடத்துல நடிகர் சசிகுமார் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, நீங்க வெறும் அரசியலை மட்டுமே பார்த்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னும் கொஞ்சமாவது சினிமாவையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போற வேலையை செய்யணும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் இடத்துல நான் கோரிக்கையாகவே கேட்டுக்கிறேன் அப்படின்னு பல விஷயங்களை சசிகுமார் சொல்லியிருக்காரு. அவர் அப்ப எடுத்த ஒரு பாடலை என்னால் இப்போ வரைக்கும் எடுக்க முடியல, அப்படி ஒரு பாடலையே நான் பார்க்கல அப்படின்னு பாஞ்சாலங்குறிச்சி படத்துல வந்து ஒரு பாடலை சசிகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அந்த படத்துல இந்த ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா சோகத்தையும் அதே நேரத்தில் சந்தோஷத்தையும் உண்டு பண்ற மாதிரியான ஒரு கலந்த கலவையாக இருக்க காரணத்தினால இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் இப்படி ஒரு படைப்பை படைக்க முடியல. இந்த அளவுக்கு டைரக்ஷன் மேல ஒரு பிரியம் இருக்கக்கூடிய நபர் முழு நேர அரசியல்வாதியாக போனதே எங்க எல்லோருக்குமே ஒரு பெரிய இழப்பு தான் அப்படின்னு சசிகுமார் சொல்லியிருக்காரு. இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் படங்கள் எடுக்கணும் அப்படின்னும் அந்த படத்துல என்னை நடிக்க வைக்கணும் அப்படின்னும் வெறும் அரசியல் மட்டும் போயிடாம நிறைய படங்களை அவர் ஆதரிக்கணும் அப்படின்னு சசிகுமார் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல கோரிக்கை வச்சிருக்காரு. தற்போது சீமான் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை படம் எடுக்க சொல்றதும் படம் நடிக்க சொல்றதும் அப்படின்ற விஷயம் தொடர்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.